Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கம்மங்கூழ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஸோ எனக்கு தெரியாதனால நான் எங்கள் மாமியார் கிட்ட வந்து எப்படி செய்யணும்னு கேட்டு, அதுக்கு ஒரு டம்ளர் கம்பு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு ஜஸ்ட்டு பல்ஸில் ஒரு அடி இல்லை ரெண்டு அடி கொடுத்தோன்னா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க தண்ணியை கீழே ஊற்றினோன்னா கீழே ஊற்றிடுங்க. மேலால் அந்த டஸ்ட்டு மாதிரி இருக்கும், அதை மட்டும் ஊற்றிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து அந்த தோல் மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லா தோலும் ரிமூவ் பண்ண வேண்டாம், மேலால் வரும், அது கொஞ்சம் மட்டும் ரிமூவ் பண்ணிங்கன்னா போதும். அவங்க வந்து வடிகட்டி காமிக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ரிமூவ் பண்ண தேவையில்லை, இந்த அளவு ரிமூவ் பண்ணோன்னா போதும். வடிகட்டினீங்கன்னா அந்த தோல் மேலே அந்த தகடு வரும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம அப்படியே அதை வேக வச்சுக்கலாம். இது மட்டும் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளோட கம்மங்கூழ் கம்பு சாதமாக ரெடி ஆகிடும். அதில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம தயிர் இல்லைன்னா மோர், உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நாள் சாப்பிட்லாம். அடுத்த நாள் சாப்பிட்டா கம்மங்கூழாக இருக்கும். அந்த நாள் சாப்பிட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதை விட டேஸ்ட்டு வந்து அது அடுத்த நாள் தான் இருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் மேலால் வச்சு இது வந்து வெயில் சீசனில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் குடித்தாலே நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும், ரொம்பவுமே டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.